பொள்ளாச்சியில் சாலை பணியாளர்கள் தீப்பந்தம் ஏந்தி போராட்டம். மாநில நெடுஞ்சாலைகளை தமிழக அரசே ஏற்று நடத்த வேண்டும், தனியார் மய திட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என்று Chennai உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை தமிழகத்தினுடைய அரசாங்கம் மேல்முறையீடு செய்திருக்கிறது. அரசினுடைய பல்வேறு மசோதாக்கள் சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய பின்பு மேதகு ஆளுநர் அவர்கள் அதை நிறைவேற்றாத நிலையில் அந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்படுவதற்கான முறையில் உச்சநீதிமன்றம் வரையிலும் வழக்கு தொடுத்து அதில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை நிறைவேற்றியிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் இன்றைய தினம் இந்த சாலை பணியாளர்கள் சாதாரணமாக உழைக்கக்கூடிய, ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய எங்களுடைய பணி நீக்க காலத்தை முறைப்படுத்துவதற்கு அரசு வழங்கியிருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற தீர்ப்பை கூட ஏற்க மறுப்பது சரியல்ல, மேல்முறையீடு செய்திருப்பது சரியல்ல, உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். சாலை பணியாளர்களின் பணி நீக்க காலத்திலும் பணிக்காலத்திலும் இறந்து போயிருக்கக்கூடிய குடும்பங்களுடைய வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் நியமனம் வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே 25% வாய்ப்பு கொடுத்து கொண்டிருந்த நிலைமையை மாற்றி 5% குறைத்திருக்கக்கூடிய அரசினுடைய நடவடிக்கை மக்கள் மத்தியிலும் ஊழியர் மத்தியிலும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. கருணை அடிப்படையிலான நியமனங்கள் 25% உயர்த்தி வழங்க வேண்டும், உடனடியாக பணி வழங்க வேண்டும் என்று சொல்லியும் நெடுஞ்சாலை ஆணையம் என்ற பெயரில் நெடுஞ்சாலைகளை தனியார் முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள் சுங்கச்சாவடி அமைத்து கொள்ளையடிக்கக்கூடிய ஏற்பாட்டிற்கு 12,349 கிலோமீட்டர் சாலைகளை கொடுக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதை கைவிட வேண்டும், உடனடியாக அரசே சாலைகளை பராமரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உடனடியாக சாலை பணியாளருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கைகளிலே தீப்பந்த ஒளியேந்தி இன்றைய நாளில் எங்களுடைய இந்த மாலை நேர தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் இனியும் பொறுப்பதற்கில்லை என்ற முறையில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சமாதியில் நாங்கள் மனு கொடுக்கிற இயக்கத்தையும் தொடர்ச்சியான உண்ணாவிரத போராட்டத்தையும் Chennai மாநகரிலே வரக்கூடிய ஆகஸ்ட் 12ஆம் தேதி தொடங்கி நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்வர் தீர்வு காண வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும் என்று இந்த தீப்பந்தத்தை கையில் ஏந்தி கோரிக்கொள்கிறோம். உடனடியாக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் போராட்டம் தொடரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.